ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நவராத்திரியை முன்னிட்டு பார்வதி கல்யாணம் பார்த்துட்டு இருக்கோம். பார்வதி தபஸ் பண்ணிருக்கிற இடத்துல சிவன் வந்து ஒரு வயதானவராக வந்து இந்த மாதிரி சிவனையே பற்றி கண்ணாபின்னான்னு பேசுகிறார். உன்னுடைய புக்காகம் எங்கே இருக்கும் தெரியுமாமா? அரண்மனை கிடையாதம்மா. சரி, அரண்மனை வேண்டாமா, ஒரு வீடாவது இருக்கணுமா இல்லையா? ஸ்மசானந்தாமா உன்னுடைய புக்காகமா இருக்கும். அவனுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி காளிங்கிற ஒருத்தியோட விளையாடின்னு இருக்காமா அவன் அப்படின்லாம் சொன்ன உடனே இந்த பார்வதிக்கு ரொம்ப கோபம் வந்துடுத்து. என்ன இப்படி சொல்றீங்க நீங்க? இந்த பரமேஸ்வரனை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏன்னா அவளுக்கு மனசுல ஆல்ரெடி இந்த தக்ஷன் தன்னுடைய அப்பா இந்த மாதிரி பண்ணிட்டாங்கிறதுக்காக தான் இந்த இமவான் பர்வதராஜனுடைய பெண்மணியா வந்து பார்வதியா வந்து சிவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கா. இப்படி சொல்றாரே இந்த வயசானவர் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஆஹ் இந்த பாகவதத்துல வரும். இந்த தக்ஷனுடைய பார்ட் வரும்போச்சு, ஆத்மாராமம் கதம் துவேஷ்டி ஜகதோ தெய்வத்தம் மகத். அவர் மகத், the greatest of all, greatest of all அவரு. நீங்க என்ன அவரை பத்தி இப்படிலாம் பேசுறீங்க? அவருடைய பார்வை பட்டாலே இந்த லோகமே இந்த லோகமே நடக்கிறதே அவருடைய பார்வையினால தானே. எப்படி நீங்க இந்த மாதிரிலாம் சொல்றான்? நீங்க கபட வேடதாரியா இருக்கீங்க. சிவனை பரமேஸ்வரனை போய் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்றேளே, பிக்ஷாண்டவன்னு சொல்றேளு, விபூதி எப்படி அப்பின்னு இருப்பான்னு சொல்றேளு, சாம்பல் மேனின்னு சொல்றேளு, சடைமுடி தரித்தவன் சொல்றேளு, அவர் எப்படிப்பட்டவராயிருந்தாலும் அவர் தான் எனக்கு பதி அப்படின்னு உறுதியா சொல்லி ஒரே பிடிவாதமா இருக்கா. அப்போ டக்குன்னு அவருடைய அவளுடைய கையை இவர் பற்றுறார். அவளோட ஹேண்ட் அப்படி பதி இல்லையா, எப்படி நீங்க என்னுடைய கையை பற்றலாம் அப்படின்னு ஒரே கையை உதறிண்டு ஓடுறா. திரும்பி பார்த்தா அந்த வயசானவனை காணும், வயசானவரை காணும். அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா பார்வதி. பர்வத்தராஜன் கேட்கிறா, என்னமா நடந்தது, இந்த மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்காளே என் பெண் அப்படின்னா அந்த சகா சகிகள்லாம் சொல்றா, ஒரு வயசானவர் வந்தார், இந்த மாதிரி பார்வதி இதோ பண்றா, தபஸ் பண்றா நாங்கள் சொன்னோம், அவர் கிட்டக்க போனால் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் பார்த்தா இவர் இந்த மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு உடனே அதுக்குள்ளே இந்த மேனாக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வருது. இப்படி இந்த பரமேஸ்வரன், ஏன்னா இந்த வயசானவர் போய் மேனா கிட்டையும் போய் சொல்றார், ஏதாவது தடுக்கணும் இல்லையா, அந்த லீலைகள் தானே, த கல்யாணத்தை தடுத்துட்டு அதுக்கப்புறமா அவ எப்படி தன்னுடைய தபஸ்ல உறுதியா இருக்கா அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த மாதிரி லீலைகள்லாம். இந்த மேனா கிட்டக்க போய் இந்த வயசானவர் வந்து, ஐயையோ உன் பொண்ணு தபஸ் பண்றா பாரு, அவ இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், ஒரு அழகானவன் கிடையாது, இந்த மாதிரிலாம் சாம்பல் பூசின்னு இருக்கக்கூடியவன், சடைமுடி தடிச்சுன்னு இருக்கவன். என்றைக்குமே அம்மாக்களுக்கு வந்து தன்னுடைய பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குற போச்சு ஒரு நல்ல மணமகனை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தானே ஒரு ஆசையாக இருக்குது. இந்த மேனா இப்படிலாம் கேட்டோன்னே பயப்படுறா. ஆனால் பார்வதி ரொம்ப ஸ்டபனாக இருக்கா. யார் அந்த அவனுக்கு என்ன தெரியும், அந்த சிவனடியார் வயசானவர் அவன்னு சொல்கிறா, பரவாயில்ல அந்த வயசானவர் என்னுடைய பரமசிவனை ஸ்கோல்டு பண்ணுறான், நிந்தை பண்ணினான், எனக்கு அவனை வந்து சட்டையே கிடையாது, நான் வந்து பரமேஸ்வரனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போது இவர் வந்து என்ன பண்ணுறார், வயதானவராக வந்தார் இல்லையா பரமேஸ்வரன், போகிறார் கைலாசத்துக்கு. போனால் ஒரு டியூவாக பெண் அழைச்சி எல்லாம் பண்ணணும் இல்லையா. அப்போது சப்த ரிஷிகளையும் கூட்டிண்டு அங்கிரசம், வசிஷ்டர், இந்த மாதிரி ரிஷிகள் எல்லாம் சப்த ரிஷிகள் எல்லாரையும் கூட்டிண்டு ரிஷி பத்தினிகளையும் கூட்டிண்டு முறையாக போய் பெண் கேட்குறார். மாதா பிதாக்கள்லாம் கிடையாது, இருந்தாலும் மகத் பர்வதராஜனுக்கு தெரிஞ்சு போயிடுறது, பரமேஸ்வரனே வந்திருக்கான் நம்மளுடைய பெண்மணிக்கு பத்தியாகணும்னு சொல்லிட்டுன்னு கல்யாணம் வரம் வேண்டி கேட்டுன்னு வரான் அப்படின்னா தன்னுடைய மகளும் அம்பாள் ஒரு ஸ்வரூபம் அப்படிங்கிறது அந்த பர்வதராஜனுக்கு ஒரு ஆள் தெரிஞ்சு போயிடுறது. அப்போது சப்த ரிஷிகளும் அங்கிரஸ் அந் ரிஷிகள் எல்லாம் ரிஷி பத்னிகளோட முறையாக போய் பெண் கேட்குறா. எப்படிப்பட்ட ஒரு அகோபாகியமாக இருக்கும் அந்த பர்வதராஜனுக்கு. அப்போது இந்த அதாவது சொல்லுவா இல்லையா, யாருக்கு பொன்னம்பல கிருபை இருக்கிறதோ அப்படின்னு பாட்டே இருக்கு. அந்த பொன்னம்பலமுடைய கிருபை யாருக்கு கிடைக்கிறதோ இல்லையா, அந்த கிருபை பர்வதராஜனுக்கு கிடைச்சதுனால தானே அம்பாளே குழந்தையா வந்திருக்கா இல்லையா. இந்த மாதிரி ஒரு முறையான ஒரு பெண் கேட்டு வந்த உடனே மேனா வந்து உன்னுடைய ரூபம் எனக்கு நல்லா இருந்தால் தானே நான் கல் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறாளே அப்படின்னா சொக்கநாதரா தன்னுடைய அழகு ரூபத்தை காமிக்கிறார். அந்த மன்மத ரூபத்தை காமிச்ச உடனே மேனாக்கும் பர்வதராஜனுக்கும் ஒரே சந்தோஷம். இப்படிப்பட்ட ஒரு ஜாமாத் மாப்பிள்ளை தங்களுக்கு அமைஞ்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டுன்னு கோலாகலமாக பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்கிறது. அத்தனை கோட்டி மன்மத ஜொலி போட அழகான ஊர்வலங்கள்லாம் பண்ணி நடக்கிறது. மாப்பிள்ளை அழைப்பு சுவாகத்தம் சொல்லி மாப்பிள்ளை அழைப்பு நடக்கிறது. வாத்தியாரா பிரம்மா பாணிகிரகணம் பண்ணி வைக்கிறார். சொக்கநாதரா பிரவ பிரவரங்கள்லாம் சொல்லி நாரதர் வந்து அப்பா அம்மா யாரு இல்லையா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மகத் இல்லையா. அந்த மகத்துக்கு வந்து நம்ம தெய்வத்தின் குரல்ல பார்த்துருக்கோம். பிள்ளையாருக்கு வந்து பிரவரம் சொல்லணும் அப்படின்னா அம்மா அப்பா யாரு, தாத்தா பாட்டி யாரு அப்படின்லாம் சொல்கிற போச்சு மாதாவுக்கு சொல்லிடலாம் இல்லையா. மாதா மகா மகா கைலாசம்னு சொல்லிடுறான். ஆனால் அப்பாவுக்கு சொல்கிற போச்சே மகஸ் தத் அபிதாமகம். நம்ம சொன்ன மாதிரி இப்போ அவருக்கு மகத்துக்கும் மகத், கிரேட்டஸ்ட்டுக்கும் கிரேட்டஸ்ட் அப்படி இருக்கக்கூடிய பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் ரொம்ப அழகாக கோலாகலமாக கல்யாணம் நடந்து அந்த உற்சவத்தை பார்க்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, அந்த மகோத்சவத்தை முப்பது முக்கோடி தேவர்கள் எல்லாம் கண்டு களித்தார்கள் அப்படின்னு சொன்னோம்னா பங்குனி உத்தரம் நன்னாளில் நாம் பூலோகத்தில் பார்வதி பரமேஸ்வரனுக்கு நம்மளுடைய மாதா பிதாக்களுக்கு அந்த கல்யாணோத்சவம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதுதான் அந்த கன்னிகாதானம் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்தது அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து அந்த தபஸ் பண்ணுறம்போச்சே அந்த அந்த தவ யாரும் எதுவும் சொன்னாலும் நம்ம அந்த பதியினுடைய இருக்கக்கூடிய பதி மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, அதே மாதிரி பரமேஸ்வரனுக்கும் தன்னுடைய பத்னி மேலே இருக்கக்கூடிய அந்த அவ இல்லைன்னா நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் பிறக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானா வந்து சூரபத்மானை வதம் பண்ணுறார் அப்படிங்கிறது ஒரு தனி இதுவாக இருக்குது. ஸோ இந்த நவராத்திரி நன்னாளில் முதல் கதையாக பார்வதி பரமேஸ்வரனுடைய கல்யாணத்தை நாம் அனுபவிக்கலாம். அனுபவிச்சுன்னு வந்தோம். பார்வதி பரமேஸ்வரர் மங்களம். ஜெகத பிதரோ வந்தே.